எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்தநாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்தநாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நரசிம்ம ஜெயந்திங்க. அது இல்லாமல் பௌர்ணமி சரிங்களா. இன்றைக்கி வந்து எங்களுக்கு குலதெய்வம் வந்து நரசிம்மர்ன்றதுனால இன்றைக்கி க காலையிலே எழுந்து சுவாமிக்கு வந்து ஸ்லோகம்லாம் சொல்லி சிம்பிளாக பழம் வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. இன்னைக்கு காலையில் வந்து நூடுல்ஸ் பண்ணேன் சரிங்களா. டிஃபனுக்கு பண்ணிவிட்டு மத்தியானம் வந்து சிம்பிளான சமையல் தாங்க இன்றைக்கி. இன்றைக்கி வந்து தொகையில் அரைச்சிட்டு இந்த பிரண்டை போட்டு தொகையில் அரைச்சிட்டு மோர் குழம்பு அப்பளம் பொரித்து அதோட இன்றைக்கி லஞ்சு முடிச்சிட்டோங்க. இன்றைக்கி ஈவினிங் தான் வந்து நரசிம்மருக்கு வந்து பானகம்லாம் வச்சு நான் நைவேத்தியம் வைக்கலாம், ரொம்ப விசேஷம். அதனால் இன்றைக்கி சாயந்தரம் வந்து சுவாமிக்கு நல்லா பூஜை பண்ணிவிட்டு சரிங்களா. அதுக்கப்புறம் பானகமும் நீர்மோர் வந்து நெய்வேத்தியம் வச்சுருக்கேங்க சரிங்களா. வா அது இல்லாமல் இன்றைக்கி வந்து முக்கியமான வேலை என்னென்னா, அதனாலே இன்றைக்கி சமையல் வந்து சிம்பிளாக பண்ணியாச்சு. இன்றைக்கி சுவாமி பாத்திரம்லாம் கொஞ்சம் நிறைய சேர்ந்துருச்சுங்க. ஒரு வாரமாக வந்து ஒரு வாரம் பத்து நாளாக வந்து சுவாமி பாத்திரம் எது தேய்க்கலை. டெய்லி நான் வந்து ஒன்று விட்ட நாள் விளக்கு மாற்றிடுவேன். அதனால் விளக்குலாம் நிறைய சேர்ந்துருச்சு. தட்டு விளக்கு எல்லாமே பித்தளை பாத்திரம் எல்லாமே நிறைய சேர்ந்துருச்சு. சரி இன்றைக்கி தேய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து எல்லாத்தையும் போட்டு நனைச்சி வச்சுருக்கேங்க. அதை வந்து நான் எப்படி அவ்வளோ பாத்திரத்தையும் எவ்வளோ குயிக்காக வந்து பளிச்சுன்னு தேய்ச்சேன் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டலாம் அப்படின்னு தாங்க வீடியோ எடுத்திருக்கேன் சரிங்களா. நீங்களும் நான் இப்போ எப்படி பண்ணியிருக்கேன்றதை பார்த்துட்டு எப்படி க்ளீன் பண்ணன்றதை பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்து பளிச்சுன்னு வந்திருக்கா என்னன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் சரிங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து எல்லார் வீட்லேயும் ஒரு ஒரு மாதிரி நூடுல்ஸ் செய்வாங்க. என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செஞ்சுருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. வந்து ஒரு ஃபேமிலி பேக்கு நாலு பெரிய ஸ்லைஸு நூடுல்ஸ் எடுத்துக்கிட்டேங்க. எங்கள் மூணு பேருக்கு மூணு, நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் சேர்த்து ஒன்று செஞ்சுருக்கேன். அதை வந்து நாலு டம்ளர் தண்ணி எடுத்து அதில் கால் ஸ்பூன் சால்ட்டும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை அதில் இருக்கிற அந்த மசாலாவை வந்து பாக்கெட்டை அந்த தண்ணியில் போட்டுட்டு திரும்பி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த நாலு ஸ்லைஸையும் போட்டு கொஞ்சம் வேக வைக்கலாங்க. இப்போ வந்து இந்த இப்பி நூடுல்ஸில் வந்து கேரட்டு அந்த இதெல்லாம் அதில் இருக்கிறதுனால வேறு எதுவும் சேர்க்குறதில்ல. பாருங்கள், இந்த அளவு ஒரு பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த நூடுல்ஸ் வந்ததுக்கப்புறமா எப்போவுமே ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணலாம்.
பெட்டி ఆటాడ
அப்போ தான் நிறுத்தி நிதானமாக வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி வந்துடுங்க.
పూచి పని ఎత్తి.
இப்போ அது பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு ரெண்டு பொருளை ஆட் பண்ணலாங்க. அது என்னென்னா, நம்ம இந்த கிசான் வந்து டொமேட்டோ சாஸு, வெறும் ஸ்பைசி சில்லி சேர்க்காதது, சோயா சாஸ். சோயா சாஸ் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பி டொமேட்டோ சாஸும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம் ஒரு ரெண்டு ஸ்பூனு. இது எதுக்குன்னா, உங்களுக்கு இந்த சில பேருக்கு இந்த மசாலா, இந்த நூடுல்ஸில் இருக்கிற மசாலா வந்து கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா அதுக்கு வந்து இந்த டொமேட்டோ சாஸ் சேர்க்கும்போது கொஞ்சம் காரத்தை குறைச்சி காட்டும். சாப்பிடவும் டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மேலே மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு தட்டில் போட்டிருக்கேன். எவ்வளோ உதிர உதிராக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இது வெள்ளி பாத்திரம்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? பித்தளை பாத்திரம்லாம் அதை எடுத்து தனியாக வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கிளாத் வச்சு இதை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தொடச்சிட்டு, அங்கே பாருங்கள், அங்கே வந்து அடுப்பில் வந்து வெந்நீர் வச்சுருக்கேன். சரிங்களா? அதில் வந்து ஒரு அஞ்சு ஆறு எலுமிச்சம்பழம். இப்போ வந்து விலை அதிகமாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த எலுமிச்சம்பழம் கடையில் போயிட்டு இந்த காய்கறி கடையில் ரொம்ப கனிஞ்சி ஒரு மாதிரி கருப்பாக அழுகி போகிற பழமாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நான் ஒரு ரேட்டு போட்டு நான் வாங்கிட்டு வந்துடுவேங்க. வாங்கிட்டு வந்து இதை பாருங்கள், அந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு பழம் நல்லா பிழிஞ்சு அந்த தண்ணியில் ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு அந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த பித்தளை பாத்திரம் ஃபுல்லாக நல்லா இப்போ தொடச்சிட்டு அதில் போட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்தே நிமிஷம்தாங்க அதை அப்படியே மூடிட்டு நான் அதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சபீனாவோ இல்லை விம் லிக்விடோ போட்டு நம்ம அதை தேய்ச்சிட்டு நான் ஃபைனலாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி அடுப்பு இல்லாதவங்க வீட்டில் கொஞ்சமாக வெந்நீர் போட்டு கூட அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. அப்பப்போ ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி தேய்ச்சிட்டிங்கன்னா வந்து பாத்திரம் சேராது. சின்ன பாத்திரத்துலேயே நம்ம பண்ணிடலாம். இப்போ வந்து பாத்திரம் கொஞ்சம் எனக்கு அதிகமாக இருக்குது, இன்னும் உள்ளே வேறு கொஞ்சம் நிறைய இருக்குது.
இப்போ இதெல்லாம் வந்து பாருங்க, இது வந்து நம்ம அந்த சோப் பவுட்ரு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம துணி பவுட்ரு, அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு இதில் கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்து அதில் ஊற வச்சுட்டு இப்போ அந்த பித்தளை பாத்திரத்தையும் அதில் போட்டுட்டு உங்களுக்கு வெளியில் எடுத்துகிட்டு ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், பாத்திரம் வந்து இப்போ வெந்நீரில் போட்டு எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா எடுக்கிறேன். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போவே சூடு, அதனால தாங்க கொஞ்சம் அப்படி அப்படியே எடுத்து தனியாக வச்சுருக்கேன். நீங்கள் அந்த வெந்நீர்லேருந்து எடுக்கும்போது இந்த மாதிரி நிறைய பாத்திரம் பெரிய பாத்திரத்தில் போடும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடுக்கியோ இல்லைன்னா ஒரு பெரிய கரண்டியோ அந்த மாதிரி இருந்தால் வச்சு எடுங்க. பயங்கர சூடு தண்ணி. தேய்ச்சி வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா, எவ்வளோ பளிச்சுன்னு வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து அந்த தண்ணியில் வந்து சில பேர்லாம் சால்ட்டு போடுங்க, சோடா உப்பு போடுங்கலாம் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் சேர்த்துறாதீங்க. பாத்திரத்தோட கலர் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அது வேறு மாதிரி ஆகிடும். பாத்திரம்லாம் வீணாக போயிடுதுங்க. வெறும் லெமன் மட்டும் போதும். சரிங்களா? இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் தேய்ச்சி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள்.
இன்றைக்கி காலையிலே பிரம்ம முகூர்த்த டைம்லேயே விளக்கேற்றுறதுனால அந்த டைமில் எனக்கு வேலை கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுனால வீடியோ எடுக்க முடியலைங்க. அதனால் சரி நான் இன்றைக்கி வந்து சாயந்தரம் தான் விசேஷம் நரசிம்மருக்குன்றதுனால சரி சாயந்தரமாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள், இன்றைக்கி சங்கு விளக்கு. இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள்ன்றதுனால உங்களுக்கு குலதெய்வம் வந்து நரசிம்மன்றதுனால இன்றைக்கி அதுக்கேற்ற மாதிரி சங்கு விளக்கு குலதெய்வ விளக்காக ஏற்றியாச்சு. மற்ற ரெண்டு சாதா விளக்கு ஏற்றிருக்கு பாருங்கள். பானகம், நீர் முருங்கை இன்றைக்கி நைவேத்தியம். காலையில் பழம் வச்சு நைவேத்தியம் வச்சாச்சு. எப்போவுமே வருஷம் வருஷம் வந்து நாங்கள் கோயிலுக்கு போவோம் நரசிம்மர் ஜெயந்தி. இன்றைக்கி வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்றதுனால சரி இன்றைக்கி போகலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.